அந்த புத்தரும் தம்மமும் புத்தகத்துல எங்கேயுமே அவர் வந்து புத்தரை இப்படிதான் வணங்கணும், அதுக்கான பூசை முறைகள் இது, சடங்குகள் இப்படி செய்யணும். ஒரு மத புத்தகம்னா அப்படித்தான் இருக்கணும்.
ஆமா ஆமா.
அந்த மதத்தோட கடவுள் யாரு, அவரை எப்படி நம்ம வழிபடணும், அப்படியெல்லாம் இருக்கணும் இல்லையா?
ஆமா ஆமா.
புத்தரும் தம்மமும் புத்தகத்துல அப்படி இல்லையே.
வழிபாட்டு முறைகள் என்ன?
இன்னொரு மனிதனை ஏமாற்றாம இருக்கணும் அப்படின்னா அவனுக்கு கருணை இருக்கணும்.
ம்.
அது ஒரு எப்பயுமே ஒரு ஏற்றத்தாழ்வு வருதுன்னா ஏமாறுறதுக்கு ஒருத்தனும் ஏமாத்துறதுக்கு ஒருத்தனும் இருக்கணும். அப்பதான் ஏற்றத்தாழ்வு வரும், அப்பதான் சுரண்டல்.
நிச்சயமா நிச்சயமா.
ஏன்னா இது வந்து கடவுளே கிடையாது, கடவுள் இல்லைன்னு சொல்ல இவ்வளோ வருஷமா தீண்டாமை எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்காங்க நிறைய தலைவர்கள். ஆனா எத்தனை பேர் இதுக்கு என்ன காரணம்னு புக் எழுதியிருக்காங்க அப்படின்னா ரொம்ப சர்ப்ரைசிங்.
ம்.
டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கரோடு மட்டும்தான் வழிபடுறாங்க.
ம்.
மேல ஆனா வாசகம் அதையும் நீங்க வந்து நம்மளுடைய ஆமா நீங்க வந்து பார்வையாளர்களுக்கு அந்த வாசகத்தையும் காமிக்கணும்.
ஆமா. ஷூட் பண்ணிக்கிறேன். காட்டுறேன் காட்டுறேன்.
அந்த வாசகத்தை முன்னிறுத்தி தான் பௌத்தம் இங்க எடுக்கப்படணும்.
ஆ.
இப்ப ஏன் பௌத்தம் வந்து இப்ப நீங்க சொல்ற மாதிரி அதை வந்து ஒரு மதமாற்றம் அப்படின்னு தான் நினைப்பாங்க.
ஆ.
இந்த இடத்துல எப்படின்னா நம்ம வந்து ரெண்டு விஷயம். ஒண்ணு, இது வந்து டாக்டர் அம்பேத்கர் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கிறார், இவர்கள்லாம் வந்து பௌத்தர்கள், பூர்வீக பௌத்தர்கள்.
ம். ம். ம்.
அந்த பிராமணியத்திற்கும் பௌத்தத்திற்கும் இடையே நடந்த போரினால் வீழ்த்தப்பட்டவர்கள் தான் இந்த பட்டியலின மக்கள் அப்படிங்கிறது டாக்டர் அம்பேத்கருடைய கண்டுபிடிப்பு.
ம். ம்.
அப்படின்னா இவங்களுடைய ஒரிஜினல் மதமே பௌத்தம் தான்.
ம்.
அப்ப இவங்க எங்க மாறுறதுக்கு இருக்கு?
ஆ.
அவங்களுடைய மதமே பௌத்தம் தான்.
ஆ.
இப்ப இந்து மதம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க தன்னுடைய தாய் மதத்துக்கு போறாங்க, அதாவது தன்னுடைய மதத்தை பிரகடனப்படுத்துறாங்க.
ம்.
இப்ப வந்து இதுதான் என்னுடைய மதம்னு சொல்ல தெரியாம இருக்கிறாங்க. அவங்களுக்கு சொல்றதுக்கான சூழலை
ஆமா, இப்ப RSS சொல்ற மாதிரி கர்வாப்சி தாய் மதத்துக்கு திரும்ப.
கர்வாப்சி மாதிரி கரெக்ட். அப்பதான் அப்ப கர்வாப்சி தவறு இல்லை, இல்ல தாய் மதத்துக்கு திரும்புவது தவறு இல்லை, இல்ல அப்ப இது தவறு இல்லை, இது மதமாற்றமே கிடையாது, இது தாய் மதம்.
ஆ. ஆ. இது ஆ.
இது வந்து என்னுடைய இது கிடையாது, டாக்டர் அம்பேத்கரோட இது ஒரு இது.
ஆ. கண்டிப்பா. ம். ம்.
ஆனா ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நீங்க சொன்னது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இதை வந்து பௌத்தத்தை நம்ம வந்து தப்பா புரிஞ்சு வச்சிருக்கோம்.
ஆ.
இப்போ பௌத்தம்னா புத்தர் சாமி, அவரை கும்பிடுறது, அவங்கெல்லாம் வந்து அதுல கோயிலுக்கு போகணும், புத்தர் கோயிலுக்கு போகணும்.
ம். ம். ஆ.
இங்க வந்து பிள்ளையார் கோயிலுக்கு போறாங்கன்னா அங்க புத்தர் கோயிலுக்கு போவாங்க.
ம்.
இங்க ஒரு பூஜாரி இருக்கிறாருன்னா அங்க அதுக்கு பதிலா பிக்கு இருப்பாரு.
இருப்பாரு. ஆ.
இங்க பூஜாரி கிட்ட நம்ம அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கன்னா அங்க போய் புத்தருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு பிக்கு கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்குறோம்.
ம்.
இந்த மாதிரியான புரிதல் தப்பு.
ம்.
இதுவே ஃபர்ஸ்ட் தப்பு. இது பௌத்தமே கிடையாது.
ம்.
இதை எப்படி நான் வந்து ஒரு ஆணித்தரமா சொல்றேன் அப்படின்னா, நான் வந்து பௌத்தத்தை எடுத்துட்டு போகணும் அப்படின்னு உடனே நாங்க MMT என்ன பண்ணோம், MMTயோட முக்கியமான நிர்வாகிகள் முதல் விஷயம் நம்ம வந்து நம்ம பௌத்தர்களா இருக்கணும்.
ம். கண்டிப்பா.
அப்போ நம்ம வந்து பௌத்தம் ஏற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து பௌத்தம் ஏற்றோம்.
ஆ.
தீட்சை எடுத்துக்கிட்டு அதை வந்து எங்களுடைய கெசட்லையும் நாங்கள் ரிலீஸ் பண்ணி அரசாங்க ரீதியாக நாங்கள் வந்து பௌத்தர்களா எங்களை நாங்கள் பிரகடனப்படுத்திக்கிட்டோம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் நம்ம வந்து பௌத்தர்களாக வந்து இவர்களை நம்ம அறிவிக்க சொல்றோம்.
ம்.
ஒவ்வொருத்தரையும் வந்து நீங்கள்லாம் பௌத்தர்கள் அப்படிங்கிறத அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துறது தான் எங்களுடைய செயலாவே வச்சிருக்கோம்.
ம்.
அப்படின்னும் போது அப்ப அந்த பௌத்தம்னா என்னன்னு தெரியணும் இல்லையா?
கண்டிப்பா.
என்னன்னே தெரியாம நீ இதை எடுத்துக்கோ அப்படின்னு நாங்க சொல்ல முடியாது. அது வந்து நேர்மையும் கிடையாது, அது அறிவார்ந்த செயலும் கிடையாது. அப்போ பௌத்தம்னா என்னன்னு தெரியறதுக்காக நாங்க வந்து எங்களில் 2 பேர், நானும் வந்து டாக்டர் பாலசுப்ரமணியன் அப்படிங்க, அவரும் வந்து எம்எம்டியோட ஒரு முக்கியமான நிர்வாக குழு உறுப்பினர், அவர் வந்து கார்டியாலஜிஸ்ட்.
ம்.
நாங்கள் 2 பேருமே பூனேல இருக்கக்கூடிய சாவித்ரிபாய் பூலே யூனிவர்சிட்டி போயிட்டு அங்கே வந்து தேரவாதா புத்திஸ்ட் சைக்காலஜி அண்ட் சைக்கோதெரபின்னு ஒரு கோர்ஸ் பண்ணோம்.
ஆ.
அப்போ அதில் தான் நாங்கள் வந்து பௌத்தத்தை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆ.
அப்போ அடிப்படையில் பௌத்தம் வந்து எங்கேயுமே அது வந்து ஒரு மத ரீதியான கடவுள், ஆன்மா, சடங்கு, சம்பிரதாயம் இந்த மாதிரி எதுவுமே சொல்றது கிடையாது. பௌத்தம்ங்கிறது ஒரு பகுத்தறிவு சார்ந்த கருணை சார்ந்த விஷயம். இது ரெண்டு தான், பகுத்தறிவும் கருணையும் ரெண்டு தான், ரெண்டு தூண்கள் பௌத்தத்துக்கு அப்படின்னு டாக்டர் அம்பேத்கர் எழுதியிருக்கிறார்.
அழகா சொன்னீங்க. அம்பேத்கர் சொன்னதுதான் பகுத்தறிவு வழி அப்படின்னா பௌத்தம் அப்படின்னு Ambedkar சொல்றார்.
Correct
அதையே தான் பெரியார் கூட ஒரு இடத்துல code பண்றார்.
correct
பகுத்தறிவு வழிதான் பௌத்தம் அப்படின்னு சொல்றார். ஆனா இன்றைக்கு இருக்கிற பிராக்டிக்கலான செயல்முறையில இன்னைக்கு நம்ம சாதாரணமா பெரியாருக்கு ஒரு மாலை போடுறதோ இல்லை அம்பேத்கருக்கு ஒரு மாலை போட்டு வணக்கம் செலுத்துறதையோ அதை வழிபாடு மாதிரி சித்தரிக்கிறவங்க எல்லாம் இங்க இருக்கிறாங்க.
correct
அந்த சிலைக்கு வணக்கம் செலுத்துவதற்கும் வழிபாடு செய்வதற்கும் வித்தியாசம் இருக்கு. அப்படி இருக்கிற சூழல்ல இன்னைக்கு மக்கள் பெரும்பான்மையா நீங்க சொல்ற மாதிரி பட்டியலின மக்களும் கூட தன்னை மீறி ஒரு சக்தி இருக்கு, அது எனக்கு ஏதாவது செய்யும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட அவங்க எந்த ஒரு தொழில் தொடங்கினாலும் சரி, எதை தொடங்கினாலும் சரி, அதை ஒரு வழிபாடா அதை உள்ளுக்குள்ள நினைச்சுக்கிட்டு அப்படி அப்படி அதை வழிபாடா செய்யக்கூடிய மக்களா இருக்கிற உளவியலா அது ஒரு சிந்தனை ஆழமா பதியப்பட்டிருக்கிற மக்கள்கிட்ட நீங்க எப்படி இந்த மாதிரியான கருத்தை எப்படி கொண்டு போய் சேர்ப்பீங்க? அதுக்கான என்ன பிளான் பண்ணீங்க ஆரம்பத்திலேயே?
கரெக்ட். இதே பிரச்சனை தான் டாக்டர் அம்பேத்கருக்கும் இருந்தது.
ஆ.
ஏன்னா அவர் பௌத்தம் இருக்கும் போதும் பௌத்தம்னா வெளிநாடுகள் தான் பார்க்க முடியும்.
ஆமா.
ஏன்னா இந்தியாவில் பௌத்தம் கிடையாது.
ஆமா.
அப்போ பௌத்தம்னா என்ன அப்படின்னு யாருன்னா கேட்டா கூட நம்ம வந்து யார்கிட்ட போய் பார்க்க வேண்டியிருக்குன்னா இலங்கையிலையோ தாய்லாந்துலயோ ஜப்பான்லயோ தான் போய் இதுதான் பௌத்தம்னு பார்க்க வேண்டியிருக்கு.
கண்டிப்பா.
ஆனா அங்கெல்லாம் வந்து நம்ம பார்க்குற பௌத்தம் அடிப்படையில பௌத்தமாகவே இல்லை.
ம்.
அத்தகைய ஒரு பௌத்தம் நமக்கு எந்த ஒரு விடுதலையும் கொண்டு வரவும் போறது கிடையாது.
ஆ.
இங்க வணங்குறது போல அங்க போய் வணங்குறதுனால எப்படி ஒரு மனுஷன் விடுதலை அடைஞ்சிருவான்?
ஆமா, ஆமா.
அப்ப அங்க இருக்கிறவன் இவனை வந்து மறுபடியும் சுரண்ட தான் செய்வான்.
கண்டிப்பா.
அப்போ அடிப்படையில ஒரு மனிதன் தன்னை காப்பாத்திக்கணும் அப்படின்னா அவனுடைய பகுத்தறிவு மட்டும்தான் காப்பாற்றும். இன்னொரு மனிதனை ஏமாற்றாம இருக்கணும் அப்படின்னா அவனுக்கு கருணை இருக்கணும்.
ம்.
அது ஒரு எப்பயுமே ஒரு ஏற்றத்தாழ்வு வருதுன்னா ஏமாறுறதுக்கு ஒருத்தனும் ஏமாத்துறதுக்கு ஒருத்தனும் இருக்கணும். அப்பதான் ஏற்றத்தாழ்வு வரும், அப்பதான் சுரண்டல்.
நிச்சயம், நிச்சயமா, நிச்சயம்.
தகுதி ரீதியா ஒருத்தன் மேல ஒருத்தன் கீழே இருந்தான்னா அது ஓகே, அது எல்லாருக்கும் புரியும்.
ம். ம்.
ஒருத்தனை சுரண்டி ஒருத்தன் மேல வரான், அவன் ஏமாற்றப்பட்டு ஒருத்தன் கீழே போறான்னா இதுதான் வந்து சமூகத்தால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஏற்றத்தாழ்வு.
ம்.
ம்.
அப்ப இத்தகைய ஏற்றத்தாழ்வை நம்ம வந்து களையணும் அப்படின்னா ரெண்டு தான். ஏமாறுறவன் என்ன பண்ணணும்? ஏமாறாம இருக்கணும், அதுக்கு பகுத்தறிவு வேணும்.
ம்.
ஏமாத்துறவன் அவனை ஏமாத்தாம இருக்கணும், அதுக்கு கருணை வேணும். அப்ப பகுத்தறிவும் கருணையும் சேர்ந்துச்சுன்னா இந்த சமூகத்துல ஏமாறுறதுக்கும் ஏமாத்துறதுக்கும் ஆள் இல்லாம அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து வாழ்ந்துட முடியும்.
ம்.
அது பௌத்தம் அதுதான் சொல்லுது.
ம்.
பகுத்தறிவும் கருணையும் அடிப்படையாக கொண்டுதான் பௌத்தமே நிக்குது.
ம்.
ஆனா நடைமுறையில இருக்கிற பௌத்தம் இதுக்கான வலியுறுத்தல் கிடையாது.
ம்.
அது நம்ம ரெண்டா பிரிச்சு பார்க்கிறோம் பௌத்தத்துல. ஈஸ்ட் நம்மளோட ஜப்பான், சைனா, தாய்லாந்து இங்க இருக்கக்கூடிய பௌத்தம் வந்து வழிபாட்டு ரீதியான ஸ்பிரிச்சுவல் சடங்குகள் செய்யக்கூடிய பௌத்தமாக இருக்குது.
ம்.
வெஸ்ட்ல இருக்கக்கூடிய பௌத்தம் வந்து பிலாசபிக்கலா இருக்கு, ஒரு தத்துவார்த்த ரீதியான பௌத்தமா இருக்கு.
ஆ. ஆ. பெஸ்ட் நீங்க சொல்ற நாடு.
யூஎஸ், யூகே அங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அங்க வந்து பௌத்தம் வந்து மோர் ஆஃப் பிலாசபி.
எஸ். ஆ. ஆ. ஆ.
அங்க வந்து ரொம்ப ஸ்பிரிச்சுவலுக்கு இடம் கொடுக்காம தத்துவார்த்த ரீதியாக அதை அணுகுறாங்க, சைக்காலஜியா பாக்குறாங்க அதை.
ம். ம்.
டாக்டர் அம்பேத்கர் பௌத்தத்தை எடுக்கும் பொழுது இந்த முரணை அவர் சந்திக்கிறார்.
ஓ.
அவர் சந்திக்கிறதுனால தான் அவர்கிட்ட கேள்வி கேட்கிறாங்க, இப்ப நீங்க சொல்ற பௌத்தம் வந்து வேற மாதிரி இருக்கு, நடைமுறையில் பார்க்கக்கூடிய பௌத்தம் வேற மாதிரி இருக்கு, நீங்க சொல்ற மாதிரியே தான் கேட்கிறாரு.
ம். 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 ஆ.
அப்பதான் டாக்டர் அம்பேத்கர் வந்து இதுதான் பௌத்தம் அப்படின்னு புத்தரும் தம்மமும் எழுதுறாரு.
ஆ.
அந்த புத்தரும் தம்மமும் புத்தகத்துல எங்கேயுமே அவர் வந்து புத்தரை இப்படிதான் வணங்கணும், அதுக்கான பூசை முறைகள் இது, சடங்குகள் இப்படி செய்யணும், ஒரு மத புத்தகம்னா அப்படித்தான் இருக்கணும், அந்த மதத்தோட கடவுள் யாரு, அவரை எப்படி நம்ம வழிபடணும், அப்படியெல்லாம் இருக்கணும் இல்லையா?
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
புத்தரும் தம்மம் புத்தகத்துல அப்படி இல்லையே.
வழிபாட்டு முறைகள் என்ன?
புத்தர் வந்து சாதாரண மனிதன், அவர் எப்படி பிறக்கிறாரு, அவர் எப்படி புத்தர் ஆகுறாரு, அவர் புத்தர் ஆகிற மாதிரி மற்றவங்களும் ஆக முடியும், அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற வழிமுறைகள் தான் இருக்க வழி எங்கேயும் பூசைகள், சடங்குகள், சம்பிரதாயங்களுக்கு இல்லை.
இல்ல.
அப்ப இத்தகைய பௌத்தத்தை தான் அவர் முன் வைக்கிறாரு.
ஆ.
அப்ப எல்லாரும் வந்து இது புதுசா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்களாம் வந்து நவயானம்னு சொல்லிடுறாங்க.
ஆ.
ஸோ மகாயானம், ஹீனயானம், அப்ப இது நவயானம், புதுசா ஏதோ சொல்றாரு.
ஆ. ஆ.
டாக்டர் அம்பேத்கர் வந்து இதுதான் பௌத்தம்னு வைக்கிறாரு. உங்க பார்வைக்கு அது வந்து புதுசா தெரியுது, ஆனா அதுதான் அடிப்படையில் பௌத்தம்.
ம். ம்.
ஏன்?
ம்.
ஏற்கனவே திரிபடைந்த பௌத்தம் இருக்கிறதுனால இது புதுசா தெரியுது, பட் இதுதான் ஒரிஜினல் பௌத்தம்.
ம். ஆ.
அப்ப இந்த பௌத்தத்தை முன்வைக்கிறதுக்காக அவர் வந்து முயற்சி எடுக்கும் போதுதான் அவர் இறந்து போயிடுறாரு.
ம்.
ஏன்னா டாக்டர் அம்பேத்கர் வந்து அக்டோபர் 14ஆம் தேதி பௌத்தம் ஏற்கிறாரு, டிசம்பர் 6ஆம் தேதி இறந்துடுறாரு.
ம்.
ரொம்ப குறுகிய இன்டர்வல். அப்ப அவருடைய பிளானை வந்து அவரால் எக்ஸிக்யூட் பண்ண முடியல. அவர் ஒருவேளை நீண்ட நாட்கள் வாழ்ந்திருந்தால் அவர் கண்டிப்பா இந்த வந்து தான் எதிர்பார்த்த மாதிரியான ஒரு பகுத்தறிவும் கருணையும் சார்ந்த ஒரு பௌத்தத்தை இந்த சமூகத்துல நிலைநாட்டுறதுக்கான
எம்எம்டி இதை கையில எடுக்கிறது போல அவரே முடிச்சிருப்பாருன்றது.
அவரே முடிச்சிருந்திருப்பாரு. அவர் அங்க முடிக்காததுனால அந்த விட்ட பணியை தொடரணுங்கிறது தான் எம்எம்டியோட வேலை.
ஆ. ஆ.
ஸோ நாங்க வந்து பௌத்தத்தை எடுக்கணும். ஆனா அதே சமயத்துல டாக்டர் அம்பேத்கர் எப்படி பௌத்தத்தை பார்த்தாரு, அது அவரோட கண்ணோட்டம்னு மட்டும் இல்ல, பௌத்தமே அதுதான்.
ம். ஆ. ஆமா. அததான் நான் கேட்கிறேன். அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்றீங்க நீங்க? இப்ப நீங்க புரிதல் உங்கள்கிட்ட ரொம்ப தெளிவா இருக்கு. நீங்க நவயானம்னு சொல்ற அம்பேத்கருடைய பார்வையிலிருந்து பௌத்தத்தை, அதை புத்தருடைய பார்வையிலிருந்துன்னு அதை சொல்லலாம்.
புத்தருடைய பார்வைன்னு தான் எடுத்துக்கணும்.
புத்தருடைய பார்வையில பௌத்தம் எப்படி இருந்துச்சோ அந்த பார்வையில நீங்க எடுத்திருக்கீங்க.
கரெக்ட்
கரெக்ட், அது மாற்று இல்ல, நீங்க கிளியரா இருக்கீங்க.
கரெக்ட்
அது எம்எம்டியை உருவாக்குன நபர்கள் அதை எப்படி சமூகத்துல இம்ப்ளிமெண்ட் பண்றீங்கன்னு நான் கேட்கிறேன்.
கரெக்ட். இப்போ சமூகத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணிட முடியுங்கிற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கு.
ஆ.
ஏன் இருக்கு அப்படின்னா, ஏற்கனவே வந்து புரையோடி போன ஒரு விஷயத்த மாத்துறது ரொம்ப சிரமம்.
ஆ. ஆ.
அழுக்கா இருக்கிற தண்ணியை தூக்கி எடுத்து இது பண்றது, அதை கழுவிட்டு ஊத்துறதை விட கிளீனா ஒரு கிளாஸ் இருக்குன்னா அதுல நம்ம தெளிவான தண்ணியை ஊத்திட முடியும்.
கண்டிப்பா. ஓகே.
அதே மாதிரி இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பௌத்தம் சுத்தமாவே அழிஞ்சிடுச்சு.
ஆ.
முகலாயர்கள் பீரியடுக்கு பிறகு டாக்டர் அம்பேத்கருடைய கருத்துப்படி 1400 AD வரைக்கும் இங்க பௌத்தம் இருந்திருக்கு.
எஸ். ம்.
அதன் பிறகு கம்ப்ளீட்டா அழிஞ்சிருச்சு. அது வந்து டோட்டலா வந்து முகலாயர்கள் பீரியட்ல தான் அது கம்ப்ளீட் டிஸ்ட்ரக்ஷன்.
ம்.
பிராமணியம் முதல்ல கொடுத்த தாக்குதல், அதுக்கப்புறம் முகலாயர்களின் வீழ்ச்சி.
ம்.
ஸோ அதனால தான் டாக்டர் அம்பேத்கர் வந்து டிக்ளைன் அண்ட் ஃபால் ஆஃப் புத்திசம்ல பௌத்தத்தின் வீழ்ச்சியை பத்தி எழுதுறார், வீழ்ச்சியும் சரிவும்.
ம். ம். ம்.
அப்போ இப்ப எப்படி இருக்குன்னா இந்தியாவில் பௌத்தம் வந்து சுத்தமா துடைத்தரிக்கப்பட்டிருக்கு.
ம்.
Very few. இப்போ நம்ம வந்து அந்த அங்கங்க பார்க்குற பௌத்தம்ங்கிறது நீங்க இந்திய மக்கள் தொகையில கம்பேர் பண்ணும்போது லெஸ் தென் 1% அப்படின்னா அப்போ ஆல்மோஸ்ட் ஜீரோ.
எஸ். எஸ்.
அப்போ இங்க இல்லாத ஒரு இடத்துல புதுசாக உருவாக்க நம்ம முன்னெடுக்கும் பொழுது கண்டிப்பா அதை வந்து புத்தர் பார்த்த பௌத்தம் பார்வையில கொண்டு வந்து கட்டமைக்க முடியும்.
ம். ம். ம்.
இதுதான் வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம தானே எடுக்கிறோம்.
ஆமா.
அப்ப நம்ம சரியான வழியில எடுத்தோம்னா அது போய் சேர்ந்துரும்.
கண்டிப்பா.
இது எடுக்கிறவங்க தப்பா எடுத்துட்டா தப்பா போயிடும்.
இல்ல அதான் நான் என்ன சொன்னேன் டாக்டர், நீங்க தெளிவா எடுத்துருக்கீங்க. நீங்க எடுத்தவர்கள் ரொம்ப தெளிவா இருக்கிறீங்க. உங்களுடைய இந்த உரையாடல்லயே எனக்கு புரியுது, பாக்குறவங்களுக்கும் அது தெரியும். அதுல மாற்று கருத்து இல்லை. நான் என்ன கேட்கிறேன்னா, கோர் பாயிண்ட், என்னோட கோர் பாயிண்ட், அது எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்றீங்க, பண்ண போறீங்கன்னு நீங்க அப்ப எதுவும் திட்டமிட்டீங்களா, இல்ல இப்ப அதுக்கு ஒரு மாற்று பிளான் எதுவும் வச்சிருக்கீங்களா அப்படின்னு நான் கேட்கிறேன்.
வச்சிருக்கிறோம், பிளான் வச்சிருக்கிறோம். இப்போ என்ன அப்படின்னா, அது இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பௌத்தத்தை நம்ம சொல்றோம் அப்படின்னா உண்மையிலே பௌத்தம் என்னன்னு நம்ம போய் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம். ம். கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஆ.
தெரிஞ்சுக்கிட்டு இப்போ நாங்கள் வந்து எம்எம்டியோட முக்கிய நிர்வாகிகள் கிட்ட இந்த புரிதல் இருக்கு.
ஆ.
இப்போ இந்த புரிதலை நம்ம போய் செயல்படுத்தணும் மக்கள்கிட்ட.
ஆ. ஆ.
மக்கள்கிட்ட செயல்படுத்தும் பொழுது தவறாக அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, நீங்க சொல்ற மாதிரி ஓ புத்தர் கும்பிட சொல்றாங்க போல இருக்கு பிள்ளையார் பதிலா அப்படின்னு இவங்க நினைச்சுக்கிட்டாங்கன்னா அது வந்து டிசாஸ்ட்ரஸா முடிஞ்சிடும்.
ம். ஆ. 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 எஸ்.
அது நம்ம நினைக்கிறதுக்கு எதிர்வினை ஆயிடும்.
ம்.
அதனால இப்போ நம்ம வந்து என்ன பண்றோம்னா, நாங்க வந்து செயல் வீரர்களை தான் உருவாக்கிக்கிட்டோம்.
ஆ.
யாருக்கெல்லாம் இத்தகைய புரிதல் இருக்கோ அவங்க தான் பௌத்தத்தை எடுத்துட்டு போகணும்.
யா.
ஆர்வ கோளாறுல போய் நான் டாக்டர் அம்பேத்கர் சொல்லிட்டாரு இல்லை எம்எம்டி சொல்லிடுச்சுன்னு நம்ம குருட்டுத்தனமா வந்து பௌத்தத்தை எடுத்துட்டாங்க அப்படின்னா அது தவறா போயிடும்.
கண்டிப்பா.
அதான் டாக்டர் அம்பேத்கர் சொன்ன மாதிரி, நான் இழுத்துட்டு வந்த இந்த தேரை முன்னோக்கி இழுக்கலனாலும் பரவாயில்ல, பின்னோக்கி தள்ளிடாதீங்க, அதே இடத்துல கூட இருந்துட்டு போகுது அப்படின்னு.
கண்டிப்பா. ம். கண்டிப்பா. கண்டிப்பா.
ஸோ பௌத்தம் வந்து இப்போ 0% இருந்தா இதே இடத்துல கூட இருந்துட்டு போட்டோம்.
இருந்துட்டு போட்டோம். ஆமா.
பௌத்தத்தை வளர்க்குறேன்னு தப்பா நீங்க கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா அவருடைய தேர் பின்னோக்கி போன மாதிரி ஆயிடும்.
அதானே, இது இன்னொரு மதமா மாறிடுச்சுன்னா அதுக்கான மத சண்டைகள், மத சம்பிரதாயங்கள், மத சடங்குகள்னு ஆயிடும்.
அப்படிதான் கரெக்ட்.
ஆ.
ஸோ இப்போ இதை வந்து நம்ம கண்டிப்பா பௌத்தத்தை புரிஞ்சுக்கணும். டாக்டர் அம்பேத்கர் ஏன் பௌத்தத்தை பரிந்துரைத்தாருன்னு புரிஞ்சுக்கணும்.
ஆ.
நம்ம மக்களுக்கான இன்றைய தேவை என்னங்கிறதும் புரிஞ்சுக்கணும். இது மூணையும் புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம வந்து பௌத்தத்தை ஒரு ட்ரீட்மெண்ட்டாக கொடுக்க முடியும்.
ம். ஆ. இப்ப நீங்க செய்யறது இதுல இருந்து நான் என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, சரியா இருந்தா சரின்னு சொல்லுங்க. அதாவது உங்க ஒத்த சிந்தனையுடைய களப்பணியாளர்களை அடுத்த களத்துக்கு தயார்படுத்துறீங்க, கருத்தியல் வீரர்களை உருவாக்குறீங்கன்னு நான் புரிஞ்சுக்கலாம்.
கரெக்ட், அவ்வளவுதான். கரெக்ட் கரெக்ட், எக்ஸாக்ட்லி. இதுதான் எங்களுடைய சங்கம் அமைச்சாரு.
இதுதான் புத்தர் செஞ்சாரு. புத்தர் தன்னுடைய சங்கம் அமைப்புல எல்லாரும் சீடர்கள்னு வார்த்தையை பயன்படுத்துறாங்க.
கரெக்ட்
ஆனா மதத்தை ஃபாலோ பண்றதுனால எல்லாரும் சீடர்கள். அவரு சீடர்கள்னு என்னைக்கு ஒரு காலமும் சொன்னதில்லை.
சொன்னது.
தன்னுடைய சகோதரர்களை தோழர்கள் தான் சொல்றாரு.
சகோதரர்கள் எல்லாம் தோழர்கள் தான் சொல்றாரு. அப்போ ஹெஹி பிக்கவேன்னு சொல்லும்போது அந்த பிக்கவே வந்து சகோதரர்களே தான், பிரதரன் தான் அட்ரஸ் பண்றாரு.
யா. ரைட்.
டாக்டர் அம்பேத்கரோட புத்தகத்துல நிறைய இடங்கள்ல எப்படி இருக்கும்னா சகோதரர்களே தான் இருக்கும்.
ம். கண்டிப்பா. அப்ப அந்த புத்தர் என்ன செஞ்சாரோ அந்த பணியை நீங்க இப்ப செய்றீங்க.
கரெக்ட்
நாங்க சங்கம் அவர் அமைச்சாரு, நீங்க சங்கம் அமைக்காம MMT அமைச்சு எல்லாரையும் MMTயின் கீழே ஒருங்கிணைக்கிறீங்க.
கரெக்ட். கருத்து ஒற்றுமை தான்.
ஆ.
யாருக்கெல்லாம் இந்த கருத்து ஒற்றுமை இருக்கோ அவங்களோட இணைந்து செயல்படணும்னு நினைக்கிறோம்.
ஆ. ஆ.
நாங்க வந்து உடனே அந்த சமூகத்தை மாத்திரணும், எல்லாரையும் கொண்டு போய் புத்திஸ்டா மாத்தணுங்கிறது கிடையாது.
ஆ. ஆ.
இது வந்து பௌத்தத்தை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த செயல் வீரர்களை உருவாக்கிட்டாங்களே போதும், இவங்க வந்து அப்படியே கொண்டு போயிடும்.
ம். இல்ல, இப்ப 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 வெளியில இருந்து ஒரு மதவாதிகளாக இருக்கிறவர்கள், அதுலயும் குறிப்பா RSS போன்ற அமைப்புகள் இப்ப உங்களையெல்லாம் பார்க்கிற பார்வை ஒரு மதமாற்றத்திற்குரியவர்களா பார்ப்பாங்கல்ல. இப்ப இப்ப வந்து இஸ்லாமியர்களையோ கிறிஸ்தவர்களையோ அவர்கள் பார்க்கிற பார்வை எப்படி இருக்குன்னா, ஒரு மதமாற்றம் செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு ஒரு பார்வையில பார்க்கறாங்க. இப்ப நீங்களுமே அடிப்படையில அந்த இது நீ உன்னுடைய சொந்த மத தாய் மதத்துக்கு வா, இதுதான் அடிப்படையில நீங்க பட்டியல் சமூக மக்கள்கிட்ட சொல்றீங்க. இது அடுத்த ஸ்டெப் நீங்க சொன்ன மாதிரியே பிற்படுத்தப்பட்டவர்கள் மத்தியிலையும் போவோம் அப்படிங்கிறதான் உங்களுடைய இலக்கா இருக்கு. அப்படி இருக்கிறப்ப அவர்கள்ட்ட இருந்து உங்களுக்கு ஏதாவது எதிர்ப்பா நீங்க தொடங்குனதுல இருந்து இவ்வளவு நாள், ஏன்னா நீங்க ஒரு சக்சஸ்ஃபுல்லா இந்த மூவ்மெண்ட் போயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இதனுடைய வளர்ச்சியில பாக்குறப்ப நிறைய விஷயங்கள், ஏன்னா அரசோடையே இன்னைக்கு இணைந்து சில சமூக பணிகளையும் உங்க அமைப்பு செய்யுது. அப்படி இருக்கிற சூழல்ல அந்த மாதிரி எதிர்ப்பு ஏதாவது உங்களுக்கு வந்திருக்கா? இல்ல இல்ல இது வரைக்கும் இல்லையா?
ஓகே, இல்ல அந்த மாதிரி எதிர்ப்பை நாங்கள் இது வரைக்கும் சந்திச்சதில்லை, இனியும் சந்திக்க மாட்டோம்னு தான் நான் நம்புறேன்.
சந்திக்கல. மாட்டேன்.
ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஒரு கட்டாய மதமாற்றத்துக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
ம். ஆ.
ஒன்று, கட்டாய மதமாற்றத்துல ரெண்டு மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு.
ம். ம்.
ஒன்று என்னன்னா, அவங்களுக்கு ஏதோ பெனிஃபிட் கொடுப்போம், நம்ம ஏதோ உங்களுக்கு ட்ரெஸ் கொடுக்குறேன், உனக்கு சலுகை செய்கிறேன், நீ வந்து இந்த மதத்துல சேர்ந்துரு அப்படின்னு நம்ம சொல்றதே இல்லை.
ம். ஆ. ஆ. ம். ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா.
நாங்க சொல்றதெல்லாம் இதெல்லாம் இருக்கு, இதுதான் உண்மை யதார்த்தம், நீங்க பாருங்க, உங்களுக்கு புரிஞ்சிருந்தா பிடிச்சிருந்தா ஏத்துக்கோங்க, இதுதான் உங்களுடைய தாய் மதம்.
ம். ம். ஆ. ஆ. உங்க முன்னோர்கள் இப்படி இருந்திருக்காங்க, இதுலதான் நீ இருந்திருக்க, அதனாலதான் நீ ஓரங்கட்டப்பட்டிருக்க, நீ இப்படி இருக்கிற, நீ உன் வாழ்விடம் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் அதான், நீ சுத்தமா இல்ல, அதெல்லாம் கதை, நீ இதுதான் உண்மை அப்படிங்கறத சொல்றேன் அப்படின்னு.
இன்ஃபர்மேஷன் இருந்திருக்காங்க, கரெக்ட் கரெக்ட் அப்படின்னு சொல்றோம்.
ஆ.
இது அவங்களுக்கு புரியணும் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் அதை அவங்க பிடிக்கணும், ஏத்துக்கணும்.
ஆ. ஆ. ஏத்துக்கணும்.
ஏத்துக்கிட்டா அவங்க டிரான்ஸ்ஃபார்ம் ஆக போறாங்க.
ஆ. இது கூட இதுவரை நீங்க தொடங்குனதுல இருந்து, நீங்க இப்ப தொடங்கி எத்தனை வருஷம்?
டிரான்ஸ்ஃபார்ம் ஆனால் அவங்களுக்கு நல்லது. இப்போ நாங்கள் வந்து 2016 ஆரம்பித்தோம்.
16ல ஆரம்பிச்சீங்க. ஏறக்குறைய ஒரு 9 வருடம் நீங்க கடந்து வந்திருக்கீங்க.
9 வருடம்.
இந்த 9 வருடத்துல உங்களோட ஒத்த கருத்துடையவர்களா இந்த நீங்க எப்படி இதை புரிஞ்சுக்கிட்டு புத்த மதத்தை ஏற்றுக்கொண்டீங்களோ, நவயானத்தை, அதுலயும் புத்தருடைய புத்த மதத்தை ஏற்றுக்கிட்டீங்க, அதே மாதிரி ஏற்றுக்கொண்டவர்கள் உங்களுடைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்களா?
ஆமாம்,
ஆ.
இருக்காங்க, இப்போ நிறைய பேர் இருக்காங்க.
ஆ.
அந்த நான் முதல் முன்னெடுத்த விஷயத்தையும் நான் முடிச்சிடுறேன், அப்போ அதுக்கப்புறம் இந்த கொஸ்டின் வந்துடுறேன்.
சொல்லிடுங்க, சொல்லிடுங்க. ஆ.
அப்போ என்ன சொல்றேன்னா, ஏன் எங்களுக்கு எதிர்ப்புகளை வந்து நாங்கள் சந்திக்கல அப்படின்னா, நாங்கள் வந்து யாருக்கும் எதுவுமே கொடுக்கறது இல்லை.
சந்திக்கல. ஆ. கொடுக்கல. ஆ.
அப்போ கொடுத்துட்டு நம்மளை வந்து வலுக்கட்டாயமாக கொண்டு வரணும்னு நினைக்கிறது கிடையாது.
கண்டிப்பா. ம்.
அவங்க எடுத்து நினைச்சா எடுத்துக்கிறாங்க, இல்லைன்னா விடுறாங்க.
ஆ.
வெறும் அறிவு மட்டும்தான் கொடுக்குறோம்.
ம்.
ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, எங்களுக்கு வந்து இதனால எந்த ஆதாயமும் கிடையாது.
இல்ல. ஆ.
நம்ம வந்து ஏதோ ஒரு மதத்தை வந்து வளர்க்கணும், அந்த மத தலைவர் வந்து நமக்கு வெளிநாட்டுல இருந்து ஃபண்டு கொடுப்பாங்க அப்படிங்கிறது கிடையாது.
ஆ. ஆ.
இல்லை, இங்க அந்த மாதிரி எங்களுக்கு எந்த ஒரு மதமும் அப்படி சொல்லலை.
கிடையாது. ஆ. கண்டிப்பா.
நீங்க வந்து இது உனக்கு நல்ல விஷயம், நீ எடுத்துக்கிட்டீங்கன்னா நீ நல்லா இருக்க போற, ப்ராக்டிஸ் பண்ணி பாரு, பிடிச்சிருந்தா எடுத்துக்கோ, அவ்வளவுதான்.
ம். ம். ஆ.
So it is very simple.
ஆ. ஒரு இன்ஸ்டிடியூஷன் பார்வை இல்ல உங்களுக்கு.
அதனால ஆமா, எங்களுக்கு அந்த மாதிரி இல்லை.
அப்படி சொல்லலாம்.
கரெக்ட்.
ஆ.
எங்களுக்கு ஒரு அமைப்பு, இந்த சங்கத்துல சேரணும், நாமெல்லாம் இப்படி ஒரு ஒற்றுமையா இருந்துட்டு நம்ம ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக போகணும் அப்படி கிடையாது.
ம். ம்.
இது வந்து தனி மனிதனுடைய ஆதாயம் தான்.
ம்.
ஒவ்வொருத்தரும் தன்னுடைய நலனுக்காக பௌத்தத்தை பின்பற்றணும்.
ம்.
அதுவும் குறிப்பா பட்டியல் சமூகம் பௌத்தத்தை பின்பற்றுவதன் மூலம் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை வந்து வெளியில வர முடியும் அப்படின்னு டாக்டர் அம்பேத்கருடைய அந்த ஸ்கெட்ச்.
ம். ம். ம்.
அது நாங்கள் வந்து அதான் நான் இவ்வளோ நேரம் விவரிச்சது.
ஓகே.
அது எப்படி போய் வேலை செய்யும் அப்படின்னா இப்படிதான் வேலை செய்யும்.
ரைட்.
பகுத்தறிவும் ஒழுக்கத்தையும் நம்ம முன்னிறுத்தும் பொழுது இந்த சமூகம் வந்து முன்னேறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு.
ஆ. கண்டிப்பா.
இப்போ இதை புரிஞ்சுக்கிறவங்க நிறைய பேர் வராங்க. இப்போ நாங்கள் வந்து 10 பேர் தான் ஆரம்பிச்சோம் முதல் முதல்ல.
வராங்க. ஆ. ஆ. ஆ.
இப்போ வந்து எங்களுக்கு அந்த நிர்வாக ரீதியாக இணைந்து செயல்படக்கூடியவங்க ஆயிரக்கணக்கில் இப்போ உருவாகிட்டாங்க.
ஆ. ஆ.
எல்லா மாவட்டங்கள்லையும்
இல்ல, இணைந்து உருவாகிட்டாங்கிறத விட அவர்களும் பௌத்தத்தை ஏற்றுக்கிட்டாங்களான்னு நான் என்னுடைய கேள்வி.
பௌத்தத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா எங்களுக்கு பின்னாடி நூற்றுக்கணக்கில் இருக்காங்க.
ம். இருக்காங்க.
எங்ககிட்ட எக்ஸாக்ட் நம்பர் கிடையாது.
ஆ.
ஏன்னா அகைன் இதே உங்களுக்கு பதில் சொல்லிடும். நான் வந்து அவங்களெல்லாம் லிஸ்ட் எடுத்து நான் வந்து ஒரு ஆர்கனைஸ் பண்ணி அதுலேருந்து ஒரு இன்ஸ்டிடியூஷனலைஸ் பண்ணி நான் ஒரு பர்சனல் பெனிஃபிட் அடையணும் அப்படின்னு நாங்கள் நினைச்சோம் அப்படின்னா அப்போ எங்ககிட்ட அந்த கணக்கு இருக்கும்.
ஆ. லெஸ்டர். ஆ. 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 வணக்கம்.
எங்ககிட்ட அந்த மாதிரி எண்ணமும் இல்லை, அதனால கணக்கும் இல்லை.
இல்ல. ம். ம்.
ஆங்காங்கே பௌத்தர்கள் உருவாகியிருக்கிறாங்க, புத்திசம் ஏற்றிருக்கிறாங்க.
ம்.
எப்படி எங்களுக்கு தெரியுது அப்படின்னா, நாங்கள் வந்து ஒரு பௌத்த கூட்டங்கள் நடத்தும் பொழுது ஒருமித்த கருத்துடையவர்கள் வந்துடுறாங்க.
ம். ம்.
இப்போ ரீசெண்டாக வந்து டாக்டர் அம்பேத்கர் எழுதிய புத்தரும் அவர் தம்மமும் நூலை ஒட்டிய ஒரு மாநாடு நடத்தியோம்.
ஆ. ஆ.
அந்த மாநாட்டில் 200 பேர் கலந்துக்கிட்டாங்க.
ம்.
இந்த 200 பேருமே வந்து பௌத்தம் ஏற்றவர்கள், அதுல நூற்றுக்கணக்கு மேல.
ம். ம்.
அவங்க அங்காங்கே சின்ன சின்ன பௌத்த அமைப்புகளை வச்சிருக்காங்க அப்படின்னு அவங்க எஜுகேட்டும் பண்றாங்க.
ஆ. ஆ.
இப்ப இவங்க வந்து பௌத்தத்தை சாமி மாதிரி வணங்குற பௌத்தர்கள் கிடையாது.
கண்டிப்பா.
அப்படி இருந்திருந்தா அவங்க வந்து புத்தரும் அவர் தம்மமும் மாநாட்டுக்கு வரமாட்டாங்க.
நிச்சயமா.
அப்போ புத்தமும் அவர் தம்மமும் மாநாட்டுக்கு வராங்கன்னா அந்த புத்தகத்தை படித்து இதுதான் பௌத்தம்னு ஒரு ஒருமித்த கருத்தோடு இருக்கிறவங்க தான் அங்க வராங்க.
ஆ.
இதை தான் நாங்கள் வந்து அந்த மாநாட்டிலையும் வலியுறுத்துறோம்.
ஆ.
எங்களோட அன்றாட பௌத்த பிராக்டிஸ்லையும் நாங்கள் வலியுறுத்துறது இதுதான்.
ஆ.
பௌத்த வாழ்வியலை பின்பற்றணும், நம்ம வந்து புத்திஸ்ட் அப்படிங்கிறத இவங்க உணரணும்.
ம். ஆ. ஆ.
இப்படி ஒரு மாற்றத்தை, சமூக மாற்றத்தை, பகுத்தறிவும் ஒழுக்கமும் கருணையும் நிறைந்த ஒரு சமூகத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறத எங்களோட நோக்கம்.
எம்எம்டியோட எம்எம்டி வெறும் இப்ப நீங்க உங்களுடைய கோர் இதுன்னு சொல்லிட்டீங்க. உங்களுடைய அடிப்படையான கொள்கை அப்படி என்பது மாஸ் மூவ்மெண்ட் ஃபார் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கிறத அடிப்படையில் அதுல எல்லாமே அடங்கிருச்சு, உங்களுடைய கோர் அடங்கிருச்சு. இப்ப சமூகத்துல இப்ப எம்எம்டி வேற என்னென்ன பணிகள், ஏன்னா நாங்க வெளியில என்னென்னவோ பணிகள்லாம் கேள்விப்படுறோம், அதெல்லாம் ஈடுபடுறதுக்கு என்ன காரணம்?
கரெக்ட். ஓகே, இப்போ ஏன்னா இது அல்டிமேட்டா வந்து எஜுகேட்டிங் தான்.
ஆ.
எஜுகேட்டிங் இன் the sense அவங்களுக்கு வந்து ஒரு கல்வி, அதாவது புத்தக கல்வி கொடுக்கறத விட சமூக கல்வி கொடுக்கறது தான் எங்களுடைய மெயின் எய்மா இருக்கு.
ஆ. ம்.
ஸோ எங்கெல்லாம் இதுக்கான பிளாட்ஃபார்ம் கிடைக்குதோ அங்கே வந்து நாங்கள் போகிறோம்.
ஆ.
இப்போ அரசோட இணைந்து செயல்படக்கூடிய வாய்ப்பு எங்கே கிடைச்சது அப்படின்னா, இளைஞர்களுக்கான ஒரு அந்த அண்ணல் அம்பேத்கர் யூத் எம்பவர்மெண்ட் ஸ்கீம் அப்படின்னு ஆயஸ்னு ஒரு திட்டத்தை நாங்கள் கொண்டு போய் ஆதி திராவிட நலத்துறை கிட்ட கொடுத்தோம்.
ம்.
அவங்க அரசாங்கமும் அது வந்து இது நல்ல செயல் திட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ அதில் அதன் மூலம் என்ன செய்கிறோம் அப்படின்னா, ஆதி திராவிட விடுதிகளில் இருக்கக்கூடிய மாணவர்களை சந்திச்சு அவங்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகள் அவங்கள மென்டர்ஷிப் பண்ணுறோம், அவ்வளோதான்.
ஆ, ஆ.
அவங்களுக்கு வந்து ஒரு படிக்கணும், படிக்கிறதோட இம்பார்ட்டன்ஸ். நாங்கள்லாம் இப்போ படிச்சுட்டு நாங்கள் நல்ல ஒழுக்கத்தோட ஒரு மரியாதையான பொசிஷனில் இருக்கிறோம் அப்படின்னா எங்களுடைய வழிமுறை இப்படி டாக்டர் அம்பேத்கர் பின்பற்றுறோம், அதே மாதிரி நீங்களும் பின்பற்றினா உங்கள் வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு அறிவார்ந்த சமூகமாகவும் ஒழுக்கமான சமூகமாகவும் நீங்கள் உருவாக முடியும் அப்படிங்கிறத வழிகாட்டுறோம்.
ம்.
மென்டர்ஷிப் தான் பண்ணுறோம்.
ஆ, ஆ.
அதனால தான் அரசாங்கமும் அது அங்கே போய் நாங்கள் வந்து மதமாற்றம்லாம் சொல்ல மாட்டோம்.
ஆ.
அது மதமாற்றம்ங்கிறதே நம்மளோட இதே கிடையாது.
கண்டிப்பா. இல்ல, இல்ல.
அவங்கள வந்து விழிப்புணர்வு அடைய செய்கிறோம்.
ம்.
இந்த விழிப்புணர்வு அடைய செய்யும் போது அவங்களோ தனக்கு தேவையானதை அவங்க நோக்கி போக ஆரம்பிப்பாங்க, திசை மாறி போயிட மாட்டாங்க அப்படிங்கிறத வழிகாட்டுதல் செய்கிறோம்.
ஆ. ஆ.
இது வந்து IS திட்டம். அதே மாதிரி கரியர் கைடன்ஸ், ஸ்கூலில் முடிச்சுட்டு காலேஜ் சேரும்போது அந்த மாணவர்களுக்கான வழிகாட்டுதல்.
ஆ. ஆ.
ஏன்னா எம்எம்டியில் வந்து இப்போ பல்வேறு துறைகள், நாங்கள் அடிப்படையில் ஆரம்பிச்சது வந்து மருத்துவர்களாக இருந்தாலும் இப்போ வந்து வழக்கறிஞர்கள், பேராசிரியர்கள், தொழிலதிபர்கள், பல்வேறு துறை சார்ந்தவர்கள் இருக்கிறாங்க.
ம்.
அப்போ இந்த துறை சார்ந்த நபர்கள் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால அரசாங்க ஆதி திராவிட நலத்துறை என்ன பண்ணாங்க, அப்போ கேரியர் கைடன்ஸ் கொடுக்கும் பொழுது உங்க எம்எம்டி அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் சொன்னா இன்னும் ப்ராக்டிக்கலாக இருக்குமே.
ஆ. கண்டிப்பா.
இப்போ நாங்கள் வந்து ஒரு மருத்துவம் சார்ந்த துறைகளை பற்றி பேசும்போது ஒரு டாக்டரே வந்து பேச சொல்றாரு. அப்போ அந்த மாணவர்களுக்கு எளிமையாக அது போய் புரிஞ்சிடுது.
நிச்சயமா. ம்.
அதனால எங்களோடது கொஞ்சம் வலிமையாக திட்டமாக அதை செயல்படுத்த முடிஞ்சது. இது வந்து அரசு சார்ந்த துறையில நாங்கள் செயல்படுறோம். இது தவிர இப்போ நீங்கள் முதல்ல கேட்டிருந்தீங்க என்ன மாதிரியான செயல் திட்டம் வச்சிருக்கீங்க அப்படின்னு.
ஆ.
ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பட்டியல் சமூகம் ஏன் இந்த மாதிரி ஒடுக்கப்படுது அப்படிங்கிற அந்த விழிப்புணர்வை கொடுக்கறதுக்கு நாம் யார் அப்படிங்கிற ஒரு கூட்டங்கள் நடத்திட்டு இருக்கோம். இந்த நாம் யார்
இதை தான் நான் கேட்க ஆரம்பிச்சேன், நாம் யார் அப்படின்னு. நீங்க, ஏன்னா நானே ஒரு நிகழ்வுல நாம் யார்ல கலந்துருக்கிறேன்.
ஓகே
எனக்கு ஒரு, நான் அதுக்கு முன்னாடி அந்த புத்தக வாசிப்பாளனா இருக்கிறதுனால அது குறித்த ஓரளவுக்கான புரிதலோட தான் அங்க அமர்ந்திருந்தேன். அது இன்னும் எனக்கு வந்து ரொம்ப தெளிவா அதை நீங்க ஒரு ஃபார்மேட்ல அது ஒரு நல்லா விஷுவலைஸ்டா கூட கொடுத்தீங்க. அதை விஷுவலைஸ்டா நீங்க இது வச்சுக்கலாம் கொடுத்தீங்க.
ஓகே ஓகே ஆமாம், Power point presentation.
Power point பிரசன்டேஷனோட அது அந்த டைமிங்ல அந்த பேக்கேஜ் நல்லாவே இருந்தது.
Okay,
எனக்கு அது புரிஞ்சதுன்னு வச்சுக்கலாம். இன்னும் கிராமப்புற மக்களுக்கு நீங்க வழிமுறையை மாற்றணுங்கிறது என்னுடைய பார்வை தான். சாதாரணமா என்னை போன்றவர்களுக்கு அது புரியுது. நீங்க சொன்ன மாதிரி களப்பணியாளர்களை உருவாக்குறீங்கன்னா அவர்களுக்கு இது சரியான வழிமுறை தான்.
correct correct.
அதான் அதை நாம் யார் அப்படின்னு ஒரு தலைப்பு வைக்கிறீங்க, இது மாதிரி போறீங்களா, இந்த பயணம் குறித்தும் சொல்லுங்க. அதான் நீங்க சொல்ல வந்தீங்க, நானே இன்டர்வியூ இடையில இது பண்ணிட்டேன்.
Okay, நாம் யார் நிகழ்ச்சிகளை நீங்கள் சொன்ன மாதிரி கேடர்ஸ் டெவலப் பண்ணுறது தான். ஸோ அதனால தான் அது வந்து பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் பேஸ்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து அதை ஒரு அறிவியல் பூர்வமாக அணுகணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா நாங்கள் டாக்டர்ஸுங்கிறதுனால இப்போ வந்து ஒரு சொசைட்டியில் ஒரு இன்இக்வாலிட்டி இருக்குது அப்படின்னா நம்ம வந்து அதுக்கு என்ன காரணம், இப்போ நாங்கள் ஒரு டிசீஸ்னா, ஸோ இந்த நாம் யார் நிகழ்ச்சிகளை நம்ம வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு கேடர் டெவலப்மெண்ட்டுக்காக தான் இப்போ நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் எம்எம்டி சார்பாக. அதனால தான் அது வந்து ஒரு பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் முன்வைத்து ஒரு அறிவு சார்ந்த ஒரு என்லைட்டன்மெண்ட், ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற நிலைமையில போயிட்டு இருக்கு. ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி அது இன்னும் பாமர மக்களுக்கும் போய் சேரணும் அப்படின்னா அதுக்கு வந்து அந்த கேடர்ஸ் தான் போய் அவங்க அவங்களுடைய புரிதலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ரீடிசைன் பண்ணிக்கணும். இப்போ நாங்கள் இதை எப்படி அணுகிறோம் அப்படின்னா, ஆஸ் டாக்டர்ஸ் நாங்கள் வந்து பார்த்தோம் ஒரு சொசைட்டியில் இந்த மாதிரி ஒரு இன்இக்வாலிட்டி, ஒரு இன்ஜஸ்டிஸ் இருக்கே ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டிக்கு. அப்போ அது ஒரு வியாதியாக தான் பார்க்குறோம், இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு வியாதி. அப்போ ஒரு வியாதின்னா நாங்கள் என்ன பண்ணுவோம், உடனே அதுக்கு என்ன காரணம்னு தேடுவோம். அப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நாங்கள் தேடும்போது தான் ரொம்ப அதிர்ச்சி என்ன அப்படின்னா, எவ்வளோ வருஷமா தீண்டாமை எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்காங்க நிறைய தலைவர்கள்.
கண்டிப்பா.
ஆனால் எத்தனை பேர் இதுக்கு என்ன காரணம்னு புக் எழுதியிருக்காங்க அப்படின்னா ரொம்ப சர்ப்ரைசிங். டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கரோடு மட்டும்தான் Who are the untouchables, why they become untouchables புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அதுல தான் இதுக்கான காரணமே தெரியுது. வேற எங்கேயுமே காரணத்தை கண்டுபிடிக்கிற புத்தகமே இல்லை. அப்ப எப்படி ஒரு வியாதியை சரி பண்ண முடியும்?
கண்டிப்பா.
அதனாலதான் டாக்டர் அம்பேத்கருடைய பாதையிலே நாங்கள் கொண்டு போறோம். இது வேற காரணம் கிடையாது. ஏன்னா அது லாஜிக்கலி கரெக்டு. இந்த என்டையர் சமூகத்துக்கு அது நல்லது. எல்லாரும் விரும்புறதும் அதுதான். சமத்துவத்தை விரும்பக்கூடிய எல்லாருமே தீண்டாமை இருக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறோம் இந்த சமூகத்துல.
எம்எம்டி வந்து ஒரு என்ஜிஓவா இல்ல அதை எப்படி கொண்டு பதிவு பண்ண?
இது வந்து ஒரு சொசைட்டியா தான் பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ஆ
அதுல இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இப்போ பல்வேறு துறை சார்ந்தோர் இருக்காங்க. இப்போ முதல் கட்ட பணியா இந்த விழிப்புணர்வு, சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்துது, சமூக கல்வி.
ஆ ஆ
இதுக்கு அடுத்தது இரண்டாவது கட்டமாகத்தான் பௌத்தத்தை பற்றிய புரிதல். ஏன்னா அப்பதான் வந்து பௌத்தம்னா அது ஒரு மதம், அதை சார்ந்து வந்து சாமி கும்பிடுறது அந்த மாதிரி எல்லாம் இல்லாம, ஏன்னா இது வந்து கடவுளே கிடையாது, கடவுள் இல்லைன்னு சொன்னதுதான் புத்தர். அப்போ இதை வந்து புத்தரையே நம்ம கடவுளாக்கக்கூடாது. அத்தகைய புரிதலை கொண்டு போறதுக்கு பௌத்தம் பற்றிய வழி காட்டுதலுக்கும் அதுக்கு தனியாக கிளாஸும் வைக்கிறோம். இப்போ அதுல ஒரு பகுதியாக தான் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் எழுதிய புத்தரும் அவர் தம்மமும் நூல்ல இருந்து ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை தம்ம உரை கொடுக்குறோம். அதே மாதிரி பௌர்ணமிகளில் வந்து நாங்கள் சின்ன சின்ன கூட்டங்கள் வச்சு அன்னைக்குமே வந்து தம்ம உரை சொல்கிறோம். ஒரு பௌத்த வாழ்வியல் எப்படி இருக்கணுங்கிறதையும் சொல்லித்தரோம். ஒரு பக்கம் பௌத்த வாழ்வியலை சொல்லித்தரோம், இன்னொரு பக்கம் ஏன் பௌத்தம் ஏற்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லித்தரோம்.
ஆ
இதுதான் எங்களோட இரண்டு குறிக்கோளாக வச்சிருக்கிறோம்.
ஆ ஃபியூச்சர் பிளானா ஆஸ் அ ஃபவுண்டர் நீங்க என்ன வேற இன்னொன்னு என்ன நினைக்கிறீங்க?
லாங் டேர்ம் அப்படின்னா பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் எதிர்பார்த்த மாதிரி ஒரு பிரபுத்த பாரத், அதாவது ஒரு விழிப்புணர்வு அடைந்த இந்தியா, ஒரு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த ஒரு இந்தியா இல்லாம விழிப்புணர்வு அடைந்த இந்தியாவா இருந்ததுன்னா அனைவருக்குமான சமத்துவம் கிடைக்கும். நம்ம அரசியலமைப்பு சட்டம் எந்த ஒரு தடையும் இல்லாம வேலை செய்யணும் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய அந்த சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவத்தை பெரும்பான்மையான சமூகம் அது தன்னுடைய மனசாட்சிப்படி அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சமூகமா அமையணும். இதான் லாங் டேர்ம் எய்ம். இது எப்படி மீன்ஸ், இதை அடையிறதுக்கான மீன்ஸா நம்ம பார்க்கக்கூடியது Education மட்டும்தான். Education in the sense social education. அவங்களுக்கு வந்து இதை பற்றி புரியணும். ஏன்னா எவ்வளோ படிச்சிருக்கிறோம், பெரிய பெரிய வேலைகள்லாம் இருப்பாங்க, ஆனால் இதுதான் காரணம்னே தெரியாது. இப்போ அவங்க காரணமே தெரியாமல் ஒரு இருட்டு அறையில நம்ம வந்து தடவி தடவி பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம் தீண்டாமைக்கான தீர்வை.
கண்டிப்பா.
அதை வந்து தெளிவா ஒரு வெளிச்சம் போட்டு பார்க்கணும்னா அதுக்கு என்லைட்டன்மெண்ட் வேணும். அந்த என்லைட்டன்மெண்ட் கொடுக்கறது தான் பௌத்தம்.
நிச்சயமா சார். உண்மையிலேயே இப்ப நீங்க நாம இந்த உரையாடல்ல ஒரு பெரிய ஒரு விஷயத்த இந்த சமூகத்துக்கு சொல்லியிருக்கீங்க. அதுவும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் விரும்புகிற சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவத்தை பின்பற்றக்கூடிய அதற்கான விழிப்புணர்வு பணியை தான் நாங்க செய்யறோம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட்டை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட ஒட்டி நீங்க செய்யற பணிகள் வந்து இன்னும் சிறப்பாக அமையணும்னு எங்களுடைய Damaaram குழுவினர் சார்பாக உங்களை வாழ்த்தி, உங்களுடைய அருமையான நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு இந்த உங்களோட கலந்துரையாடுவதற்கான ஒரு வாய்ப்பை கொடுத்ததுக்காக உங்களுக்கு நன்றி கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you. Jai Bhim, Namo Buddhaya.